இப்போது நம்ம இனியா இருந்துட்டு யாழினி கிட்ட விக்ரம் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத சொன்னதுக்கப்புறமா இப்போது நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்த உடனே நம்ம இளங்கோ இருந்துக்கிட்டு, அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒத்துக்க மாட்டியோன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். என் பொண்டாட்டியோட உயிரே வந்து பார்த்தீங்கன்னா உன் கையில் தான் இருந்துகிட்ருக்கு. அதாவது நீ சொல்கிற ஒரு வார்த்தையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவ்வளோ சீக்கிரம் நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம இளங்கோ வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி மாமா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டதுக்கு, உங்கள் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நான் பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு நான் உங்கள் அதாவது எங்கள் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு முன்னாடி நிறைய கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒரு விஷயத்தை வந்து அதாவது எங்கள் குழந்தைய வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது யாழினிக்கும் இளங்கோவுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. கண்டிஷன்ஸா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் யாழினியும் இளங்கோவும் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கண்ணே, எது வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஏன்னா என்னோடய சொத்து மொத்தமாக வேணுமா, எது வேணாலும் கேளுங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு தயாராக இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. டேய் கொஞ்ச நேரம் பொறுங்கடா, நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஏன் இவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு அவரோட கண்டிஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு மாஸ் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா இப்போது கண்டிஷன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது ஒன்றுமே சொல்லலை அவர், இங்கே வந்ததுக்கப்புறமா கண்டிஷன்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு, அப்படி என்னதான் சொல்ல போறான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு உங்கள் சொத்தெல்லாம் எனக்கு வந்து எதுவுமே தேவை கிடையாது இளங்கோ, நான் சொத்துக்காக வந்து இப்போ என்ன பழகிட்டு இருக்கேன், அதெல்லாம் வந்து இப்போ என்ன கிடையவே கிடையாது, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. அதாவது இனியா வந்து இப்போ என்ன குழந்தைய பெற்றதுக்கப்புறமா உடனடியாக வந்து இப்போ என்ன உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன அந்த குழந்தை உங்களுதுன்னு ஆகிடும். யார் பார்த்தாலும், அதாவது வீட்டில் இருக்க அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு விஷயம் தெரியும்னு வையேன், மற்றவங்க யார் பார்த்தாலும் வந்து இப்போ என்ன அந்த குழந்தை உங்களுதுன்னு தான் சொல்லுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் என்னையும் இனியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மான்னு சொல்லிட்டு தான் வந்து கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி மொதல் கண்டிஷனை வைக்கிறாங்க. இப்போது நம்ம யாழினிக்கும் இளங்கோவுக்கும் இது மிகப்பெரிய விஷயமா தெரியல. என்னென்ன நீ உன்னை அதாவது நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, உங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடாம வேறு யார் அப்பா அம்மான்னு கூப்பிட போகுது? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை வந்து உங்களை அப்பா அம்மான்னு தான் கூப்பிடும். இந்த பெரியப்பா பெரியம்மா சித்தி சித்தப்பா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்து போட்டிருக்காங்க. இதை கேட்கும்போது நம்ம இனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைய நீங்கள் சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கணும். எப்போவுமே என் கண் பார்வையில் தான் இருந்துட்டு இருப்பீங்க நீங்கள். என் குழந்தைய மட்டும் எதனா ஒன்று பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டிஷனை போட்டு இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யாழினிக்கும் இளங்கோவுக்கும் ரொம்பவே சந்தோஷம் ஆகிட்டு அவங்க சொன்ன ஒரு கண்டிஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.